Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. عسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: أدبوا أولادكم على ثلاثة خصال، إلى آخر الحديث أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாய் வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடந்த உத்தம சத்திய சொஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய மேலும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாஅத்தார்களே, அல்லாஹ்வின் பேருபகாரம் மீண்டும் ஒரு முறை அவனது இல்லத்தில் அமர்ந்து அவனது உத்தரவுகளை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை, அவர்களது உத்தம தோழர்களுடைய வரலாறுகளை தெரிந்து கொள்ளக்கூடிய அவையில் நம்மை ஒன்றிணைத்திருக்கிறான். பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் நமது வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறிக்கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, நவம்பர் 14 உலக குழந்தைகள் தினமாக அனுசரிக்கப்பட்டு வருவதை நாம் அறிந்திருக்கிறோம்.
இன்றைய குழந்தைகள் நாளைய தலைவர்கள் என்கிற அடிப்படையில் குழந்தைகளை ஆளுமை மிக்கவர்களாக, எதிர்காலத்தை நிர்வகிக்கக்கூடியவர்களாக உருவாக்க வேண்டிய கடமை வாழுகின்ற பெரியவர்களுடைய முக்கியமான கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் உலகில் வாழ்கிற எல்லா சமயமும் எல்லா கொள்கை கோட்பாடுகளும் குழந்தை வளர்ப்பு குறித்து அதீத அக்கறை கொண்டிருக்கின்றன. மனிதநேயம் மிக்க அடுத்தவர்களின் உரிமைகளை கடமைகளை மதித்து வாழ்வதில் உச்சத்தில் இருக்கிற இஸ்லாம் குழந்தை வளர்ப்பு விஷயத்திலும் அதீத அக்கறை காட்ட சொல்கிறது. அது கடமைகளில் ஒன்று என்று கூறுகிறது. எப்படி வளர்த்த வேண்டும் என்பதிலும் எப்படி வளர்க்கக்கூடாது என்பதிலும் நல்ல முறையில் தலைமுறையை உருவாக்கினால் கிடைக்கிற பலாபலன்களையும் அதில் தவறுகிற போது ஏற்படுகிற நஷ்டங்களையும் இஸ்லாம் விரிவாக நமக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் குழந்தைகளை குறித்து சில இடங்களில் அவை உங்களுக்கு பாக்கியமானவை என்று சொல்கிறான். சில இடங்களில் அவை உங்களுக்கு குழப்பம் விளைவிக்கக்கூடியவை என்றும் சொல்கிறான். யார் நாம் பெறுகிற குழந்தைகளை வளர்த்தெடுக்கும் விஷயத்தில் வெற்றி காண்கிறோமோ அவர்களுக்கு அந்த குழந்தை நாளை சொர்க்கம் சென்று சேருகிற வரை நமக்கு உதவியாக இருக்கும். சொர்க்கம் செல்வதற்கு எந்த தடையும் இல்லாமல் பார்த்து கொள்ளும். அந்த குழந்தையும் சொர்க்கம் செல்லும், நம்மையும் சொர்க்கம் அழைத்து செல்லும் என்கிற வகையில் அது பாக்கியம். யார் குழந்தை வளர்ப்பில் தவறிழைத்து விடுகிறார்களோ, பொடுபோக்காக இருந்து விடுகிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகிலும் அது ஃபித்னா, குழப்பம் விளைவித்துவிடும். இதற்கு அடுத்து வருகிற எல்லா நிலைகளிலேயும் முஃமின்களுடைய தோல்விக்கு அது காரணமாக அமைந்துவிடும். எனவேதான் குழந்தை வளர்க்கும் விஷயத்தில் இஸ்லாம் அதீத வலியுறுத்துதல்களை நமக்கு சொல்லித் தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி குழந்தை வளர்க்க வேண்டும், குழந்தை என்ன வயதில் எப்படி அது எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வரைக்கும் நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். வெறுமனே வாய்வழி உபதேசங்களாக மட்டும் இல்லாமல் வழிகாட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய நமது சமூகம் செய்கிற சில தவறுகளை நாம் தெரிந்து கொண்டு அதிலிருந்து சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பில் நாம் இருக்கிறோம்.
குழந்தைகளுக்கு சிறு வயதில் தர வேண்டிய கல்வியை, அனுபவத்தை, ஞானத்தை நாம் கொடுக்கிறோமா? அவர்களுக்கு நல்ல உயர்ந்த கல்விக்கூடத்தில் கல்வி பயிலுகிற வாய்ப்பை தருகிறோம், அதில் சந்தேகமில்லை. உலக கல்வி நாளை பெரியவனானதற்கு பிறகு எப்படிப்பட்ட உயர்ந்த வேலையில் இருக்க வேண்டும், எப்படி அதிகமான ஊதியம் பெறுகிற கூலி பெறுகிற வேலைகளில் நாம் தடம் பதிக்க வேண்டும், எப்படி அரசு அதிகாரியாக மாற்ற முயற்சிக்க வேண்டும் என்பதிலெல்லாம் ஓரளவிற்கு கவனமாக இருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த குழந்தைகளுக்கும் நமக்குமான மறுமை வாழ்வு குறித்து சிந்திக்கிற இடங்களில் நாம் ரொம்ப குறைவான சிந்தனை கொண்டவர்களாக இருக்கிறோம். ஒரு குழந்தை அது விவரம் தெரிய ஆரம்பிப்பதற்கு முன்பிருந்தே நமக்கு அதன் மீதான கேள்வி கணக்கு ஆரம்பித்து விடுகிறது. ஒரு குழந்தைக்கு கேள்வி கணக்கு எப்போது? 15 வயதை அடைந்துவிட்ட பிறகுதான் ஆண் குழந்தைக்கு தொழுகை கடமையாகிறது. 13 வயதுக்கு பிறகுதான் பெண் குழந்தைக்கு தொழுகை கடமையாகிறது. அதற்கு முந்தைய காலங்களில் அவர்களுக்கு தொழுதால் நன்மை, தொழாவிட்டால் அவர்கள் மீது குற்றம் பிடிக்கப்படாது. இந்த பார் 11 வயசுல நீ தொழுகாமல் இருந்திருக்க அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தைய நமக்கே கூட கேள்வி கணக்கு கேட்கப்படாது. நீ ஏன் இந்த காலங்களில் தொழுகாமல் இருந்தாய் என்கிற அந்த கேள்வி 15 வயதிற்கு பிறகுதான் நமக்கு கடமையாகிறது. ஆனால் நாம் வளர்த்துகிற குழந்தை, நமது பிள்ளைகள், அந்த பிள்ளைகளின் மீது நமக்கு வரக்கூடிய கேள்வி கணக்கு என்பது அந்த குழந்தை பிறந்ததிலிருந்தே தொடங்கி விடுகிறது. உன் குழந்தை பிறந்து அது தவளக்கூட ஆரம்பிக்காத தாய்ப்பால் குடிக்கிற பருவத்திலேயே அந்த குழந்தைக்கான உரிமைகளை நீ சரிவர செய்தாயா கேள்வி இருக்கிறது. ஒருத்தர் குழந்தையை பெற்றெடுத்துட்டார், ஆனால் குழந்தைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யலை, கவனக்குறைவாக இருக்கிறார், உடல்நிலை சரியில்லாத போது மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல மறுக்கிறார், அல்லது கை வைத்தியமே ஏதாவது பார்த்து சரி பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு பார்க்கிறார். குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளில், குழந்தைக்கு நிறைவேற்ற வேண்டிய உரிமைகளில் ஒருவர் பொடுபோக்காக இருந்தால் அவருக்கு கேள்வி கணக்கு அங்கிருந்து துவங்கி விடுகிறது. ஒரு தாய் தன் குழந்தைக்கு பால் கொடுக்க மறுத்தால், ஏதாவது மருத்துவ காரணங்கள் இல்லாமல் என் அழகு குறைஞ்சு போயிடும், அல்லது நான் வயது முதிர்ந்தவளா தோற்றம் மாறி போயிடும், அல்லது எனக்கு உடம்புல சத்து குறைஞ்சிரும், இந்த மாதிரி காரணங்கள் ஏதாவது சொல்லி குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க மறுத்தால் அவளுக்கு இது குறித்து கேள்வி கணக்கு இருக்கிறது.
என்கிற அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து தொடங்குகிற நமது கேள்வி கணக்கு என்பது குழந்தை மௌத்தாகிற வரைக்கும் செய்கிற செயல்பாடுகளோடு நமக்கு தொடர்பு இருக்கிறது. நாம் வாழுகிற வரை அவர்களின் பொறுப்பாளர்களாக இருக்கிறோம். அவர்களை நெறிப்படுத்துவதிலேயும் அவர்களுடைய உடல் வலிமையை காப்பதிலும் அவர்களுடைய அடிப்படை வாழ்வாதார உரிமைகளை செய்து கொடுப்பதிலும் மட்டும் நமது கடமை நின்றுவிடவில்லை. நாம் மௌத்தானதற்கு பிறகு அவன் பாவங்கள் செய்தால், ஹராமான ஏதாவது காரியம் செய்து விட்டால் அதற்கு நமக்கு கேள்வி கணக்கு வரும். நீ வாழ்கிற காலத்தில் உன்னுடைய குழந்தை, உன்னுடைய பையன் தவறு செய்யவில்லை, நீ மௌத்தாயி கபருக்கு போனதற்கு பிறகு இதோ அவன் பாவம் செய்திருக்கிறான். நமக்கு கேள்வி கணக்கு உண்டு. அதில் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நான் வாழ்கிற காலத்தில் நல்லபடியாக நல்ல வளர்த்தி இருந்தேன், எந்த பாவம் செய்யாமல் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா குறைஞ்சபட்சம் அந்த தவறுலேருந்து நாம தப்பிக்கலாம். அல்லது சிறு வயதிலேயே வளர்ப்பு சரியில்லாததால் அவன் பின்னால் இப்படி தவறு செய்கிறான் என்றால் அந்த தவறுக்கும் நமக்கு கேள்வி கணக்கு உண்டு, தண்டனை உண்டு. எனவே அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற குழந்தை பாக்கியத்தை சரியான முறையில் குழந்தைகளை வளர்ப்பது மூலமாக நன்றி உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். அவனுக்கு என்ன தேவை என்பதை அவன் கேட்பதற்கு முன்னமே நிறைவேற்றி தருகிற பெற்றோர்களாக நாம் இருக்க வேண்டும். உணவு விஷயத்தில், தீனிகள் விஷயத்தில், குடிப்பு விஷயத்தில், கல்வி விஷயத்தில் குழந்தைகளுக்கு எந்த வயதில் எதை எதை கொடுக்க வேண்டுமோ அந்த வயதில் கொடுத்தாக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பேரன்கள் ஹசன் ஹுசைனா ஒரு தோட்டத்தில் இருந்த பேரித்த மரத்திலிருந்து ஒரு பழம் கீழே விழுந்த போது சிறுவர்கள் அதை எடுத்து வாயில் போட்டு விட்டார்கள். இதை கண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாயில் கைவிட்டு பேரிச்சம்பழத்தை எடுத்து விட்டு சொன்னார்கள், இது நமக்கு ஹலால் கிடையாது, அந்த பேரித்தம்பழம் விழுந்த மரம் நம்முடையது கிடையாது, அது அடுத்த வீட்டுக்காரருடையது, அவர் அனுமதித்தால் நாம் சாப்பிட முடியும். பேரன்களை சொல்லி வளர்த்திய வயது அது. அதே போல அவர்களுக்கு ஏற்றாற்போல் குழந்தைகளாக மாறிவிட வேண்டும் என்பதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனமாக இருந்திருக்கிறார்கள். நிறைய நபிமொழிகளை நாம் காண முடிகிறது. குழந்தைகளோடு பழகுகிற போது பெருமானார் குழந்தையாகவே மாறியிருந்தார்கள். உம்மு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹா என்கிற பெண் அறிவிக்கிறார்கள், நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகில் ஏறி நான் அவர்களுடைய அந்த நபித்துவ முத்திரை இருக்கிறது இல்லையா, அந்த முத்திரையை தொட்டு விளையாடுவேன். என்னை அழைத்து வருகிற என்னுடைய உறவினர்கள் தடுப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு குழந்தையை விளையாட விடுங்கள் என்று சொல்வார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இருக்கிறது, பிரபலமான ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 கால்களில் யானை போல் அமர்ந்து கொண்டு பேரன்களை முதுகிலே ஏற்றி கொண்டு பயணித்தார்கள்.
உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் நமக்கு இருக்கலாம். ஆனால் குடும்பத்திற்குள் குறிப்பாக குழந்தைகளிடத்தில் பழகுகிற போது குழந்தையாக மாறுகிற தன்மையை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், பல சஹாபிகள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நாங்கள் தொழுது கொண்டிருந்தோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு சஜிதாவில் மட்டும் நீண்ட நேரம் இருந்தார்கள். தொழுது முடித்ததற்கு பிறகு பெருமானாரிடத்தில் கேட்டோம், ஒரே ஒரு சஜிதாவில் மட்டும் ரொம்ப நேரம் இருந்தீர்களே, என்ன காரணம்? அது மூலமாக ஏதாவது திக்ரு, ஏதாவது அல்லாஹ்விற்கு பிடிச்ச அமல் கிடைச்சிருமா அப்படிங்கிறது சஹாபாக்களுடைய எண்ணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் சஜிதாவில் இருந்தபோது ஒரு குழந்தை என்னுடைய தோள்புஜத்தில் ஏறி அமர்ந்து கொண்டது. குழந்தை தானாக இறங்கி போகிறவரை நாம் அதை தடுக்கக்கூடாது என்பதற்காக நான் சஜிதாவிலேயே இருந்தேன். இறுதியில் அந்த குழந்தை நகர்ந்ததற்கு பிறகுதான் நான் சஜிதாவிலிருந்து எழுந்தேன். வேறு ஒரு நபிமொழியில குழந்தையை தோள்புஜத்தில் அமர வைத்தே தொழுதார்கள். சஜிதாவிற்கு செல்லுகிற போது குழந்தை விழுந்து விடக்கூடாது என்பதற்காக இறக்கிவிட்டு சஜிதா செய்வார்கள். இரண்டு சஜிதாக்களும் முடித்துவிட்டு எழுந்திருக்கும் பொழுது மறுபடியும் குழந்தையை தூக்கி வைத்துக் கொள்வார்கள். இபாதத் என்பது அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்டது என்கிற இடங்களில் கூட குழந்தைகள் விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடினமான முறைகளை கையாளவில்லை. நாம் இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளோடு எப்படி இருக்கிறோம்? வீட்டிற்குள் வந்தாலே, தாதா வந்தால் அல்லது அத்தா வந்தால் குழந்தை பயப்பட வேண்டும், அச்சப்பட வேண்டும், ஆடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய குழந்தை ஒடிமூலையில் அடங்கிவிட வேண்டும் என்று நினைக்கிற நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியாக நமக்கு எங்குமே வழிகாட்டவே இல்லை. இன்னொரு ஹதீஸில் மிக அழகாக சொல்கிறார்கள், குடும்பத்தில் உள்ள பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த ஒரு நபி மொழி போதும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு குடும்பத் தலைவர் வீட்டிற்குள் வருகிற போது அவரின் மனைவி பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்றால் அவர் சிறந்த குடும்பத் தலைவர், சொர்க்கவாசி. வீட்டிற்குள் வருகிற போது மனைவியோ அல்லது குழந்தைகளோ ஐயோ வந்துட்டாரே அப்படின்னு நினைச்சா இதுக்கு மாத்தமானதுன்னு அர்த்தம். நீங்கள் வீட்டிற்குள் வந்தால் உங்களுடைய மனைவியுடைய முகத்தில் மலர்ச்சி ஏற்பட வேண்டும், குழந்தைகள் உங்களிடத்தில் ஓடி வந்து ஒட்டிக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு நெடுக நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் எந்த மனைவியுடைய வீட்டிற்கு சென்றாலும் மனைவிமார்கள் எழுந்து வாசலுக்கு வந்து வரவேற்று முகம் மலர்ந்தவர்களாக உள்ளே அழைத்து செல்வார்கள் என்பதை பார்க்கிறோம்.
ஹதீஜா நாயகி மரணமாகுவதற்கு கடைசி நாட்களிலே இருக்கிற போது நோயிலே இருக்கிறார்கள். எழுந்து சுயமாக நிற்க முடியாத அளவிற்கு காய்ச்சல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதவை தட்டிவிட்டு நுழைகிறார்கள். சொந்த வீடாக இருந்தாலும் சலாம் கூறிவிட்டு கதவை தட்டிவிட்டு நாம் வருகிறோம் என்பதை அறிவித்து விட்டு தான் செல்ல வேண்டும் என்பது இஸ்லாமிய விதிகளில் முக்கியமானது. நம்ம வீடு தானே இன்னைக்கு பல பேர் உள்ள புகுந்துடுறோம். சில நேரங்களில் அதில் அந்நிய பெண்களையோ அல்லது நமது பெண்களையோ அரைகுறையாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். பெருமானார் அதற்கும் அங்கே தடை விதித்திருக்கிறார்கள். தன்னுடைய மனைவி தன்னுடைய மகள் இருக்கிற போது கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் அலைக்கும் என்று சொல்லிவிட்டு தான் வீட்டிற்குள் நுழைவார்கள். அப்படி அந்த சந்தர்ப்பத்தில் ஹதீஜா அம்மையார் சுவற்றில் சாய்ந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். உடல் கொதிக்கிறது காய்ச்சலால். ஃபாத்திமா நாயகி கூட இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். ஃபாத்திமா நாயகிக்கு தெரிவதற்கு முன்பே ஹதீஜா அம்மையார் சுவற்றை தாங்களாக பிடித்து தரையில் கைகளை ஊனி எழுந்து நிற்க முயற்சி செய்கிறார். ஃபாத்திமா அம்மா கேட்டார்கள், இவ்வளவு உடம்பு முடியாமல் இருக்கிற நேரத்தில் ஏமா இருந்திருக்கிறீங்க? என் கணவர் வரக்கூடிய வாசம் எனக்கு தெரிகிறது. இவங்களுக்கு இன்னும் தெரியல, மகளுக்கு இன்னும் கதவை தட்டல, சலாம் சொல்லலை, தூரமாக வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஹதீஜா அம்மா சொல்றாங்க, என்னுடைய அருமை கணவர் வருகிற வாசம், அவர்கள் வருகிற தகவல் எனக்கு தெரிகிறது. அவ்வளவு பெரிய மனைவி வருகிற, கணவன் வருகிற அந்த நேரத்தை மனைவி உள்ள ரீதியாக தொடர்பு கொண்டிருக்கிறார். எழுந்து நின்று விட்டார் கஷ்டப்பட்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்ததும், உனக்கே உடம்பு முடியலையே, ஏன் இவ்வளோ சிரமப்பட்டு எழுந்து நிற்கிறீங்க, படுத்திருக்கலாம்ல. ஹதீஜா அம்மையார் சொன்ன வார்த்தை, உடல் நிலை நன்றாக இருந்த காலங்களிலெல்லாம் இந்த ஹதீஜா எழுந்து நின்று முகமலர்ந்து உங்களை வரவேற்றார். கடைசியில் உடம்பு சரியில்லைங்கிற காரணத்தை வச்சு என்னுடைய கணவரை வரவேற்காமல் இருக்கிறது எனக்கு பிரியம் இல்லை. நான் சிரமப்பட்டாவது எழுந்து நின்று உங்களை நான் வரவேற்க விரும்புகிறேன், அதில் எனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. நமது நிலைமை என்ன? சில நேரங்களிலெல்லாம் 1-2 நாட்கள் வெளியூர் போயிட்டு வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு நாம் ஃப்ரெஷ்அப் ஆகி உட்கார்ற வரைக்கும் கூட வாங்க என்று கேட்பதற்கு மனைவி பிள்ளைகள் தயாராகுவதில்லை. தான் வந்துட்டார்ல, பார்த்தா தெரியுதுல்ல, என்ன வாங்க, டீ போடவா கேட்குறாங்க. கேட்பது கூடாது, போட்டுறணும். இந்த அன்பு எப்போது வரும் என்றால், நாம் ரூல்ஸ் விதிமுறைகள் எல்லாம் எழுதி ஸ்ட்ரிக்டாக இருந்து இப்படி இப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லும்போது முழுமையாக வராது, கொஞ்சம் கொஞ்சம் வரலாம். நாம் உள்ள ரீதியாக நம்முடைய துணையோடு அன்போடு இருக்கிற போது தானாக அவர்களுக்கு அன்பு ஊற்றெடுக்கும். பெண்கள் நம் மீது பாசம் வைத்து விட்டால் நாமே நினைத்தாலும் அவங்களை தடுக்க முடியாது. ஹதீஜா அம்மையார் தான் உதாரணம். பெருமானாரே வேண்டாம் என்று சொன்னபோது கூட எழுந்து நின்று மரியாதை செலுத்தி முகமலர்ந்து வரவேற்றவர்கள் ஹதீஜா அம்மையார். இது எல்லா பெண்மணிகளுக்கும் பொருந்தும்.
ஒருவேளை கணவர் வெளியிருக்கக்கூடிய பிரச்சனைகளால் வீட்டிற்குள் வருகிற போது முகம் சுருங்கி வரலாம். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களுக்கு, பெண்களுக்கு சொன்னார்கள், உங்களுடைய கணவர் வீட்டிற்குள் வந்ததும் அவர் முகத்தை பார்த்த நேரத்தில் நீங்கள் முகம் மலர்ந்தால் சிறந்த பெண்மணியுடைய மூன்று அடையாளங்களில் அது முக்கியமானது. பிரச்சனைகள் இருக்கும், வருத்தம் இருக்கும், அதையெல்லாம் மறந்து உள்ளே வருகிற போது முகமலர்ச்சியை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். இது கணவனுக்கும் சொல்லப்பட்டது, மனைவிக்கும் சொல்லப்பட்டது. இந்த குணங்களை நாம் பின்பற்றுவது மூலமாக குழந்தைகளிடத்தில் நாம் தெரிவிக்க வேண்டும், என் மனைவின்னா எனக்கு உயிர், நீங்களும் என்னுடைய மனைவியை உங்களுடைய அம்மாவை மதிக்கணும் அப்படிங்கிறத வார்த்தைகளை சொல்லாம வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டுறது. இன்றைக்கு மனநல மருத்துவர்கள் வலியுறுத்துகிறார்கள், உங்களுடைய குழந்தை உங்களோட ஃபிட்டாக இருக்கணுமா, என்ன பிரச்சனைனாலும் உங்கள்கிட்ட வந்து சொல்லணுமா, ஒருவருக்கு ஒருவர் மதிக்கணுமா. சில வீட்டில் பிள்ளைகள் தாயை மதிக்கிறது, தந்தைகள் மதிப்பது கிடையாது. சில இடங்களில் தந்தையை மதிக்கிறது, தாயை மதிப்பது கிடையாது. இரண்டு பேரின் மீதும் அளவற்ற அன்பு பிள்ளைகள் கொள்ள வேண்டும் என்றால் முதலில் உங்களுடைய அன்பை நீங்கள் பிள்ளைகளிடத்தில் தெரியப்படுத்துங்கள். உங்க அம்மா இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லை, உங்க அத்தா தான் நம்மளை வந்து தூக்கம் விட்டு ஓய்வு விட்டு உணவு முறைகளை எல்லாம் மாற்றிக்கொண்டு கூட சில நேரங்களில் சாப்பிடாமல் கூட நமக்காக வேண்டி உழைக்கிறார், சம்பாதிக்கிறார் அப்படின்னு மனைவி சொல்வது மூலமா பிள்ளைகளிடத்தில் ஒருவருடைய ஒருவர் அன்பை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு குடும்பங்களில் அது கிடையாது. நிறைய பஞ்சாயத்துகளை நீங்கள் கவனித்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகிற போதே பிள்ளைகளை தன்பால் ஈர்க்கிற விஷயங்களை பெற்றோர் பேச ஆரம்பிக்கிறார்கள். அதனால பல பஞ்சாயத்துகளில போய் அத்தாட்ட கொஞ்ச நேரம் உட்காருமான்னா புள்ள போக மாட்டேங்குது. ஏன் பிறந்ததுலேருந்தே பாசமாக இல்லாமல் இருந்தாரா? அதெல்லாம் பாசமாக தான் இருந்தார், எல்லாம் வாங்கி கொடுப்பார், எல்லாம் செஞ்சார். இப்போ சண்டை போட்டு பிரிஞ்சு ஒரு 2-3 மாசமா வீட்டில் இருக்கிறோம் இல்லையா, அந்த 2-3 மாசத்துல குழந்தைகள்கிட்ட பேசி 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 மாத்துறாங்க. பெற்றெடுத்த தந்தையை பிரிவதற்கு முன்னால் வில்லனாக சித்தரிக்கிற பெண்களும், தாயை வில்லியாக சித்தரிக்கிற ஆண்களும், அல்லது இவங்க 2 பேரும் ஒழுங்கா இருந்தாலும் வீட்டில் உள்ள பெரியவர்களும் சமுதாயத்தில் அதிகமாயிட்டாங்க. வேணாம், விடாத, பிள்ளைங்களோட அத்தாட்ட இருந்து விலகியே இருக்க வையே, நாளைக்கு ஒருவேளை பிரிஞ்சுட்டாக்கா பிள்ளைங்க அத்தாவை தேட ஆரம்பிச்சா நமக்கு தான் வம்பு. அதனால் பிரிகிற போதே முழுமையாக இந்த குழந்தைகளுக்கும் தாய்க்கும் அல்லது தந்தைக்கும் இனி உறவே கிடையாதுன்னு எழுதியே கேட்குறாங்க. இப்போ எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க, கஷ்டப்பட்டாவது நான் பிள்ளைய படிக்க வச்சுக்கிறேன், கஷ்டப்பட்டாவது நான் வளர்த்துக்கிறேன்.
அந்த அளவிற்கு நமக்கு துணிச்சல் எங்கு அதிகமாகிறது என்றால், குழந்தைகளோடு இருக்கக்கூடிய நெருக்கத்தை நாம் நினைத்த நேரத்தில் டியூன் செய்து விடுகிறோம், குறைத்து விடுகிறோம் அல்லது கூட்டி விடுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்க சொன்னார்கள். உங்களுடைய அன்பு அது பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டும். இன்றைக்கு மனநல மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னேன் இல்லையா, சொல்றாங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு முன்னால் மனைவிக்கு நீங்கள் சோறு எடுத்து ஊட்டுங்கள், உங்களுடைய மனைவிக்கு குழந்தைகள் பார்க்கவே நீங்கள் அன்பாக பேசுங்கள், சிரித்து பேசுங்கள், தொட்டு பேசுங்கள், விளையாடுங்கள், வாய்ப்பு இருந்தால் உங்களுடைய மனைவிக்கு கன்னத்தில் முத்தம் கொடுத்து கூட சொல்லுங்கள் என்று சொல்கிறார். இந்த காட்சியை பிள்ளைகள் பார்க்கிற போது என்ன ஆகும்னா, அவங்க மனசுல நம்ம அத்தா அம்மா மேல ரொம்ப பிரியமா இருக்கிறாங்க, நாமளும் அப்படி இருக்கணும். ஒன்று. இன்னொன்று, அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக் பண்ணி சில நேரங்களில் திட்டுகிற போது, அடிக்கிற போது அத்தாட்ட போய் சொல்லலாம்னா குழந்தை யோசிக்கும், அவரே அவங்க மேலதான் பாசமா இருக்கிறார், நம்ம போய் சொன்னா இது எடுபடுமான்னு யோசிக்கும். பின்னால் இருக்கிற தர்பியத்துகளை எல்லாம் சிந்திக்காமல் குழந்தை நம்ம இடத்துல வந்து அம்மா இப்படி பண்ணிருச்சு அப்படின்னும் போது உடனே என்ன நடந்தது என்பதெல்லாம் யோசிக்காம என் பிள்ளை அடிச்சியாமா அப்படின்னு நம்ம சத்தம் போட்டோம்னா அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருது, அம்மாவோட கீ அத்தாட்ட இருக்கு அல்லது அத்தாவோட கீ அம்மாட்ட இருக்குது. உடனே அங்கே போய் புகார் பண்ணோம்னா இது நடக்கும். நம்ம விளையாட்டுக்கு கூட சில நேரங்களில் கேட்கலாம், அந்த வாய்ப்பையும் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் மருத்துவர்கள். இது சிறு குழந்தைகளிடத்தில் நாம் பழகக்கூடிய முறை. இரண்டாவது தலைமுறை, இந்த 7-8 வயதை கடந்ததற்கு பிறகு பிள்ளைகள்கிட்ட நாம் பழகணும், அதைத்தான் விரிவாக பேசணும். இன்றைக்கு முதல் பருவத்தில் கூட குழந்தைகளோடு நாம் ஓரளவிற்கு ஒருங்கிணைந்திருக்கிறோம். இரண்டாவது பருவத்தில் முற்றிலுமாக அவர்களுக்கும் நமக்குமான தொடர்பு தூரமாக இருக்கிறது. 15 வயதை அடைந்த வாலிபன், வாலிபன் கூட சொல்ல முடியாது, சிறுவன் தான். நான் எங்கே போகிறேன், எங்கே வரேன், யார் கூட போகிறேன், இதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்கன்னு அத்தாட்ட சொல்லணும், தாயிட்ட சொல்லணும். அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களே அதை குறித்து தெரிந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறார்கள். பையன் பெரியவன் ஆயிட்டாங்க, சும்மா எல்லாமே கேட்டுக்கிட்டா இருக்க முடியும். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் வளர்ந்த விதமே வேறு. ஆனால் அப்போது அதை ரொம்ப உறுதியாக பின்பற்றி வந்தோம். இன்றைக்கும் நமது வீடுகளில் வீட்டை விட்டு படியை இறங்குனாலே எங்கே போறோம்னு சொல்லிட்டு தான் போறோம், அதுதான் பழக்கம். ஆனால் இன்றைக்கு பல வீடுகளில் அவசர ஆத்திரத்திற்கு ஒரு இளைஞனை தேடினால் கடைக்கு போனால் கடையில் இல்லை, ஃபோன் அடித்து வீட்டில் கேட்டாக்கா அவன் இங்கேயும் இல்லை, சரி எங்கே போயிருப்பான் தெரியலை. இரவின் பின்னேரங்களில் வரக்கூடிய இளைஞர்களுடைய வருகை அதிகமாக இருக்கிறது. தெரு முனைகளில் அமர்ந்து இரவின் பின்னேரங்களில் பேசுகின்ற இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஹிஜாபை வெறுக்கிற வாலிப பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். சமூக வலைதளங்களில் முகத்தை கடந்து உடல் உறுப்புகளை தெளிவாக காட்டக்கூடிய, அப்படி காட்டுவதால் வருகின்ற வெறுப்பு வார்த்தைகளை கூட இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் நவீன காலத்து பெண் என்று சொல்லுகிற இளம் பெண்களும் அதிகமாக இருக்கு.
கிட்டத்தட்ட நம்முடைய கைவிட்டே கண்ட்ரோல் போயிடுச்சோ நாம் அச்சப்படுற அளவிற்கு இளம் பெண்களுடைய நிலைமை அதிகமாக இருக்கிறது. சேலத்தில் ஒரு கல்லூரியில் கஞ்சா பொட்டலம் கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறது, வீடியோவே வருது. ஆனால் கல்லூரியின் சார்பாக நடவடிக்கை இல்லை. இது எங்கிருந்து வருகிறது என்பதை ஆய்வுக்குட்படுத்த கூட யாரும் முடியவில்லை. எப்பயாவது மாட்டுது, மாட்டினோடனே பிடிச்சி ஒரு வாரத்துக்கு பேசுகிறோம், அப்புறம் முடிஞ்சிருது. ஒரு கல்லூரியினுடைய பிரின்சிபல் இடத்துல பேசி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய உறவினக்கார பையனை காலேஜில் சேர்ப்பதற்காக பேசி கொண்டிருந்த போது நாங்கள் என்னெல்லாம் காலேஜுகள் திட்டமிட்டு வச்சுருந்தோமோ எல்லா காலேஜுமே அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டார். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, பிள்ளைக்கு கல்வி வேணுமா ஒழுக்கம் வேணுமான்னே கேட்குறாரு. கேட்டுட்டு இன்னொன்று சொன்னார், நீங்கிறதால நான் இதை சொல்கிறேன், அடுத்தவங்களுக்குலாம் நான் சொல்கிறது இல்லை. அவங்க சொல்லுவாங்க 2-3 காலேஜ், அதில் ஏதாவது ஒரு நல்ல காலேஜ் நான் டிக் பண்ணி அனுப்பிச்சிருவேன். உங்கள்கிட்டையுமே நான் இதை ஏன் சொல்கிறேன்னா கேட்பீங்கன்னு நினச்சிதான். எத்தனையோ பேர் வருகிறார்கள், ஆலோசனை கேட்கிறார்கள். நான் குறிப்பிட்ட கல்லூரிகளை அவர்களுக்கு சொல்வதுண்டு, அங்கே இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களையும் நான் சொல்வதுண்டு. அவர்கள் அதை பொருட்படுத்துவதாகவே எனக்கு தெரிவதில்லை. எந்த காலேஜில் அங்கே இருக்குது, இல்லாமல் இருக்குது, அதெல்லாம் நம்ம புள்ள ஒழுங்காக இருப்பான். ரெண்டு நம்பிக்கை இருக்குது பெற்றோருக்கு, எல்லா காலேஜுமே இப்படி தான் அப்படின்னு ஆனதுக்கு பிறகு எந்த காலேஜாக இருந்தால் என்ன. இரண்டாவது, எல்லா மாணவர்களும் அப்படி இருந்தாலும் என் பையன் அப்படி இருக்க மாட்டான் அப்படிங்கிற அதீத நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அந்த நம்பிக்கை பிரகாரம் நமது மகனை ஏற்கனவே வளர்த்திருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. அவரே சொல்கிறார், கல்லூரிக்குள் வந்து 3 ஆண்டுகள் படித்து வெளியேறுகிற மாணவர்களில் குறைந்தது 95% மாணவர்களாவது ஏதேனும் ஒரு போதை பழக்கத்திற்கு ஒரு முறையேனும் அவர்கள் உள்ளே சென்று விட்டு தான் வெளியேறுகிறார்கள். இதை நீங்க தொடாம படிப்பு முடியாதுங்கிறார். கிட்டத்தட்ட பயமாக இருக்கிறது. இளைஞர்களுடைய சுற்று வட்டாரத்தை, அவருடைய நண்பர்களை நம்முடைய கண்ட்ரோலில் வைக்கணும். யார்கிட்ட போறா, பேசுறா, என்ன நடக்குது, எப்படி போதைப் பொருட்கள் உள்ளே வருதுன்னே தெரியலன்னு அதிகாரிகளே புலம்பக்கூடிய சூழ்நிலை. பல இளம் பெண்கள் நம்மிடத்தில் ஓதிய பிள்ளைகளை ரொம்ப ஒழுக்கமாக சொல்வதையெல்லாம் கேட்டு மனப்பாடம் செய்து படித்து வரக்கூடிய பிள்ளைகளை இந்த 17 வயது 18 வயது அடைகிற போது எப்படித்தான் ஒரு வாலிபரோடு தொடர்பு ஏற்படுகிறது என்றே நமக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கிறது. எப்படியாவது பழகிறார். ரொம்ப ஒழுக்கமான பிள்ளைகள், இளைஞர்களும் அப்படித்தான். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அல்லாஹ் கூறுகிற வசனத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் தற்காத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பத்தாரையும் தற்காத்துக் கொள்ளுங்கள் நரக நெருப்பிலிருந்து. ஏன் குடும்பத்தை அல்லாஹ் சொன்னா அவங்களுக்கு அவங்கவுங்க கேள்வின்ட்டு போயிடலாமே. நான் ஒருவேளை என் தனிப்பட்ட வாழ்க்கையில் சொர்க்கத்திற்கு தகுதியானவனாக இருந்தும் என்னுடைய பிள்ளைகள் விஷயத்தில் பொடுபோக்காக இருந்திருந்தால் அது நம்மளை நரகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். அல்லாஹ் எச்சரிக்கிறான், பயமுறுத்துகிறான். நம்முடைய பிள்ளைகளை கம்பீரமானவர்களாக வளர்க்க வேண்டும். பிள்ளைகளிடத்தில் எந்த ரகசியமும் இல்லாமல், குடும்ப ரீதியான ரகசியங்கள் வேறு, அவனோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காரியங்களில் அவனுக்கு நாம் பழக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே பழக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கா செய்ய நினைக்கிற போது யாராவது குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. இங்கே நம்மள்கிட்ட அந்த பழக்கம் இருக்குது. சதக்கா செய்யணும்னா நாமளே கொடுக்கறத விட குழந்தைகள்கிட்ட கொடுத்து நீ கொடு. அது எதுக்கு பழக்கிறோன்னா, நாம் கொடுக்கணுங்கிற தன்மையை குழந்தைகள்கிட்ட அவங்கள அறியாமல் நாம் வந்து பழக்கணும். யாராவது நம்ம இடத்துல உதவி கேட்கிறார்கள், குழந்தைகள் கூட இருக்கிறார்கள்னா நமக்கு நேரமே இல்லைன்னாலும் குழந்தைகளுக்காகவாவது அவங்களுக்கு உதவணும். பிள்ளைகளுக்கு என்ன நினைப்பு வரும், யாராவது நம்மகிட்ட உதவி கேட்டால் தட்டி செல்லக்கூடாது. ஒருத்தர் ரோட்டில் வந்து அட்ரஸே கேட்குறாருன்னா நாம் அவங்களுக்கு உதவணும். ரோட்டில் ஒருத்தர் உழுகிறார், யாருன்னே தெரியாது, நாம் அவருக்கு உதவணும். ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமானவர்களாக வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தை குறிப்பாக இளைஞர் சமுதாயத்திலே நாம் அந்த பருவத்திலே அவர்களுக்கு ஊட்டி வளர்க்க வேண்டும். அது இல்லை என்றால் ரொம்ப சிரமம் நம்முடைய சமுதாயத்தில். நான் அடுத்து கூட உங்களுக்கு அந்த SIR ஃபார்மை ஃபுல் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது குறித்து ஒரு முகாம் ஏற்படுத்த அல்லது படித்த இளைஞர்களை தேடினால் நமக்கு கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் யோசித்தேன், சரி குறைந்தபட்சம் நிறைய ஊர்களில் முகாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, நாம் குறைஞ்சபட்சம் நம்முடைய மஹல்லாவிற்கு ஜும்மா பயான்லேயே இதை சொல்லிடலான்னு தான் நான் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனவே நம்முடைய பிள்ளைகளை சமூக சீர்திருத்தத்திற்கு முன்னிற்கிற பிள்ளைகளாக நாம் உருவாக்கினால் இம்மையும் நமக்கு வெற்றி, நாளை மறுமையும் வெற்றி என்பதை சொல்லி என்னுடைய பயானை முடித்துக் கொள்கிறேன்.